ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். டிரான்ஸ்லேஷன். மனித சமுதாயத்திலுள்ள அறிவாளிகள் வருத்தம், மாயை, பயம், கோபம், பற்று, ஏழ்மை மற்றும் அனாவசியமான உழைப்பு ஆகியவற்றிற்கு மூல காரணமாக இருப்பதை விட்டுவிட வேண்டும். அனாவசியமான கௌரவத்திலும் பணத்திலும் உள்ள ஆசையே இவற்றிற்கெல்லாம் மூல காரணமாகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் பிரம்மச்சாரி வாழ்வில் துவங்கி பிறகு ஒரு கிரகஸ்தனாகவும் வானப்பிரஸ்தனாகவும் ஆகிறான். இறுதியில் அவன் ஒரு சந்நியாசியாகி தன்னுணர்வில் தன்னை பூரணமாக ஈடுபடுத்தி கொள்வதன் மூலம் தன்னுடைய எஞ்சிய வாழ்நாளை நன்கு பயன்படுத்தி கொள்கிறான். வீடு வீடாக சென்று யாசகம் செய்து புலன் இன்பத்திற்காக பொருள் சேர்ப்பது சந்நியாச வாழ்வு அல்ல. ஆனால் கலியுகத்தில் மக்கள் இத்தகைய புலன் இன்பத்திற்கு உள்ளாகக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாக இருப்பதால் பக்குவமடையாத சந்நியாசம் பரிந்துரைக்கப்படவில்லை இந்த கலியுகத்தில். மேலும் ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அவரது உபதேசாமிர்தம் என்ற நூலில் பின்வருமாறு எழுதுகிறார். அத்யாகாரக பிரயாசச்ச பிரஜல்போ நியமாக்ரக ஜனசங்கச்ச சௌல்யம் ச ஷட்பிர் பக்திர் வினஷ்யதி. அதாவது கீழ்கண்ட ஆறு செயல்களை பின்பற்றுவதில் அதிக ஈடுபாடு கொள்வதால் ஒருவனுடைய பக்தி தொண்டு வீணாகிறது என்று ஸ்ரீல ரூபகோஸ்வாமி கூறுகிறார். ஒன்று, தேவைக்கு அதிகமாக உண்பது அல்லது தேவைக்கு அதிகமாக பொருள் சேர்ப்பது. இரண்டு, அடைவதற்கு மிக கடினமான பௌதீக பொருள்களை அடைய அதிக முயற்சி எடுத்துக்கொள்வது. மூன்று, அவசியமில்லாத பௌதீக விஷயங்களை பற்றி பேசுவது. நான்கு, ஆன்மீக முன்னேற்றத்திற்காக அல்லாமல் பின்பற்ற வேண்டிய கடமைக்காக மட்டுமே சாஸ்திர விதிமுறைகளை பின்பற்றுவது அல்லது சாஸ்திர விதிகளை அலட்சியம் செய்துவிட்டு சுதந்திரமாக அல்லது மனம் போனபடி செயல்படுவது. ஐந்து, கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் இல்லாத பௌதீக சிந்தனையுட ம சிந்தனையுடைய மனிதர்களுடன் சகவாசம் கொள்வது. மற்றும் ஆறு, பௌதீக வெற்றிகளை அடைய பேராசை கொள்வது.
ஒரு சந்நியாசி கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதற்குரிய ஒரு நிறுவனத்தை ஸ்தாபிக்க வேண்டும். அவர் தனக்காக பொருள் சேகரிக்க கூடாது. நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் பொருள் சேர்ந்த உடனேயே அதில் ஐம்பது சதவிகிதத்தை புத்தகங்கள் அச்சிடுவதற்காக செலவிட வேண்டும். எஞ்சியுள்ள ஐம்பது சதவிகிதத்தை குறிப்பாக உலகம் முழுவதிலும் பிரச்சார மையங்களை நிறுவுவதற்காக செலவிட வேண்டும் என்று நாம் எப்போதும் பரிந்துரை செய்கிறோம். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் பணமே துக்கத்திற்கும் மாயைக்கும் பயத்திற்கும் கோபத்திற்கும் பௌதீக பற்றுக்கும் வறுமைக்கும் அனாவசியமான கடின உழைப்புக்கும் காரணமாகிவிடும். பிருந்தாவனத்தில் நான் தனியாக இருந்தபோது நான் மடங்களையோ ஆலயங்களையோ கட்டும் முயற்சியை ஒருபோதும் மேற்கொண்டதில்லை. மாறாக பேக் டு காட்ஹெட் என்ற சஞ்சிகையை பத்திரிகையை விற்பனை செய்வதன் மூலம் கிடைத்த சிறிதளவு பணத்தை கொண்டு நான் பூரண திருப்தியடைந்தேன். இவ்விதமாக என்னுடைய தேவைகளையும் புத்தகங்கள் அச்சிடுவதையும் நான் நிறைவேற்றி கொண்டேன். நான் வெளிநாடுகளுக்கு சென்ற போது கூட இந்த கொள்கைகளுக்கேற்பவே வாழ்ந்து வந்தேன். ஆனால் அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் ஏராளமாக பணம் கொடுக்க துவங்கிய பொழுது நான் பல ஆலயங்களையும் விக்கிரக வழிபாட்டையும் ஆரம்பித்தேன். இன்றும் அதே கொள்கைதான் பின்பற்றப்பட வேண்டும். சேகரிக்கப்படும் பணத்தையெல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்காகவே செலவிட வேண்டும். ஒரு காசை கூட தன்னுடைய புலன் இன்பத்திற்காக செலவிடக்கூடாது. இதுவே பாகவத தர்மமாகும், பாகவத கொள்கையாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.